ஒவ்வொன்றுக்கு பின்னாடி ஒரு கயிறு இருக்கும், ஒரு அளவு இருக்கும். நம்ம நினைப்போம் இது வந்து நம்ம கஷ்டத்தை தர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி. பாருங்க, நேற்றைக்கு முன்தினம் சூரா கஹ்ஃப் ஓதினோம் இல்லையா? 15வது ஜுசுல இருக்கக்கூடிய அத்தியாயம். அந்த சூரா கஹ்ஃபிலே ஒரு செய்தி வருகிறது. வலா தகூலன்ன லிஷைஇன் இன்னி ஃபாயிலுன் ஸாலிக கதா. எந்த விஷயத்தை நீங்க செய்யறதா இருந்தால் நாளைக்கு நான் செஞ்சிடறேன், முடிச்சிடுறேன், நாளைக்கு எல்லாத்தையும் நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. இல்லா ஐயஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் சொல்லி சொல்லுங்க. என்ன காரியம் செஞ்சாலும் இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். அல்லாஹ் நாடினால் செய்கிறேன், அல்லாஹ் நாடினால் வருகிறேன், அல்லாஹ் நாடினால் கடையை திறப்பேன், அல்லாஹ் நாடினால் நாளைக்கு இந்த இடத்திற்கு போவேன். இன்ஷா அல்லாஹ் சொல்லாமல் உங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை எதையும் சொல்லாதீங்க அப்படின்னு அல்லாஹ். ஏன் இந்த வசனம் வந்துச்சு? இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்? மக்காவினுடைய முக்கியமான தலைவர்கள் ரசூலுல்லாவை டெஸ்ட் பண்ண வந்தான். என்ன டெஸ்ட் பண்ண வந்தான்? பல்லாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த துல்கர்னைன் என்றால் யார் நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி ரூஹ் என்றால் என்ன? உயிர் இருக்கு, ரூஹு நம்ம உடல்ல ஒட்டிக்கிட்டு இருக்க இந்த ரூஹை பத்தி என்ன விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டான். அதே மாதிரி துல்கர்னைனை பற்றி ஒரு கேள்வி வைத்தான், ரூஹை பற்றி ஒரு கேள்வி கேட்டான். அதற்கடுத்து பல ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த குகைவாசிகள் அவர்களை பற்றி சில செய்திகள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி 3 கேள்வியை கொண்டு வச்சான் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது ரசூலுல்லாஹ் காலத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். இது எல்லாமே, இது எதுவுமே நபியின் காலத்திலோ அல்லது நபியின் காலத்துக்கு அருகாமையிலோ நடந்ததல்ல, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நடந்த விஷயங்கள். அவன் என்ன விஷயத்தை கொண்டு வர்றான்னா, இதை கேட்டு நபியை கிடுக்குப்பிடி போடணும். உண்மையாக நபியாக இருந்தால் அவர் சொல்லி விடுவார், ஏன்னா அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்துருவான். அவர் பொய்யாக நபியாக இருந்தால் இதில் மாட்டிக்கொள்வார் என்ற தந்திரத்தோடு வந்தார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த 3க்கும் நாளைக்கு நான் பதில் சொல்றேன், நாளைக்கு நான் பதில் சொல்றேன், போயிட்டு வாங்கன்னாங்க. இங்க என்ன சொல்லலைங்க, இன்ஷா அல்லாஹ் சொல்லலை. அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான் தெரியுமா? வஹியை ஸ்டாப் பண்ணிட்டான். வஹி வந்தால் தானே செய்தி கிடைக்கும், வஹி வந்தால் தானே கஹ்வாசி குகைவாசிகளை பற்றி சொல்ல முடியும், வஹி வந்தாதானே துல்கர்னைன் என்றால் யார் என்பதை பற்றி சொல்ல முடியும், வஹி வந்தாதானே ரூஹை பற்றி விளக்கம் சொல்ல முடியும். வஹி வரல. நாளைக்கு வந்தாங்க அந்த 3 அந்த பசங்க எல்லாம் வந்தாங்க. என்ன, நாளைக்கு வாங்க மறுபடியும் நாங்க, இன்னும் வஹி வரல. மறுநாள் வந்தாங்க, இன்னும் நாளைக்கு வாங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். இது என்ன ஆகி போச்சுன்னா, அவங்களுக்கு நல்ல ஒரு கையில லட்டு கிடைச்ச மாதிரி ஆகி போச்சு. இத்தனை நாள் இவர் சும்மா பொய் சொல்லிட்டு அலைஞ்சாருங்க, இவருக்காவது வஹி வர்றதாவது பாருங்க. 3 கேள்வி சாதாரண கேள்வி, இது கூட பதில் தெரியல இவருக்கு. அப்படி எள்ளி நகை ஆடினார்கள் பெருமானாரை. நபிக்கு இது ஒரு பெரிய மன உளைச்சலை தந்தது. வஹி வரலையே, வஹி வந்தா தானே சொல்ல முடியும் இந்த 3 கருத்து, இந்த 3 கேள்விக்கும் பதிலை. இந்த நேரத்தில் தான் 40 நாட்களுக்கு பிறகு வஹி வந்தது. 40 நாள் வரல வஹி. இந்த 40 நாளும் அவங்களுக்கு போட்ட ஆட்டத்தை பார்க்கணும் எதிரிகளுக்கு. இவரால் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது, அப்படி இப்படி, ஒரு சும்மா இத்தனை நாள் பேசுறதெல்லாம் சும்மா வெத்து, அவருக்கு குள்ளத்திலிருந்து பேசுனது, அவருக்கு இறை செய்தியும் வரல, ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லி எல்லாம் ஊர் ஃபுல்லாக பேசினான்.
40 நாள் கழிச்சு அல்லாஹ் வஹியை கொடுத்தான். ஃபர்ஸ்ட் ஆயத்தை இதுதான், வலா தகூலன்ன லிஷையின் இன்னி ஃபாயிலுன் தாலிக கதா. என்ன செய்யறதா இருந்தாலும் நீங்க முதல்ல இன்ஷா அல்லாஹ் சொல்லி தான் செய்யணும். நபிக்கு சொல்லி அல்லாஹ் நமக்கு சொல்றான், நபிக்கு சொல்லி நமக்கு பாடம் சொல்றான். அதுக்கடுத்து அல்லாஹ் ஒவ்வொன்றா விளக்கம் கொடுத்தான். துல்கர்னைனா யாரு, ரூஹுனா என்ன, அஸ்ஹாபுல் கஹ்ஃப் கஹ்ஃபாசிகள் யாரு, அவங்க எங்க இருந்தாங்க, எந்த காலத்துல வாழ்ந்தாங்க, எத்தனை வருஷம் தூங்குனாங்க, அவங்க கூட யாரெல்லாம் இருந்தா, எல்லாம் டீட்டெயிலாக அந்த கஹ்ஃப் அத்தியாயத்துல வந்துச்சு. இப்ப நமக்கு ஒரு கொஸ்டின், இதுல நிறைய பின்னாடி நிறைய வரலாறு, நமக்கான இப்போ ஒரு மனத்துல ஒரு உறுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, அப்ப அந்த 40 நாள் ரசூலுல்லாஹ்க்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும், 40 நாள் நபி எப்படி இருந்திருப்பாங்க, அல்லாஹ் ஏன் அப்படி தாமதிக்கணும்? அதிலே அல்லாஹ் ஒரு கைரை வைத்திருந்தான், ஒரு நலவை வைத்திருந்தான். வெளிரங்கத்தில் பார்க்கும் பொழுது நபிக்கு கஷ்டத்தை போன்று ஏன் இத்தனை நாள் தாமதித்து அந்த எதிரிகளுக்கு வாய்ப்பை வழங்கி அவங்க கிண்டல் பண்றதுக்கு ஒரு விதமான எள்ளி நகை ஆடுவதற்கு அல்லாஹ் இடத்தை கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனா அல்லாஹ் அதுல மறைச்சு வச்ச ஹைர் ரகசியம் என்ன தெரியுமா? அவங்க மட்டும் இல்ல, ஊர் உலகமே தெரியணும், நபி இதனால் பேசக்கூடிய பேச்சு அவர்களின் சொந்த கருத்து அல்ல, அல்லாஹ்வின் கருத்தை தான் வாங்கி பேசுவார்கள். அல்லாஹ்வின் கருத்து வராட்டி சொந்தமா எதையும் பேச மாட்டாங்க. ஒரு வார்த்தை கூட ரசூலுல்லாஹ் துறக்கலையே வாயே. தான் சொந்த கருத்தை பேசுபவராக இருந்தால் நிலைமையை சமாளிக்க எதையாவது சொல்லி சொல்லி சமாளித்திருப்பார்கள். ஆனா சொல்லவே இல்லை, 40 நாள் வரைக்கும் சொல்லல. ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்ன தெரியுமா? அந்த நேரத்துல அவங்க கேட்ட கேள்விக்கு உடனே ரசூலுல்லாஹ் பதில் சொல்லியிருந்தாலும் அந்த 3 பேர் 4 பேரோட அந்த விஷயம் முடிஞ்சிருக்கும். அன்னைக்கு வந்து யார் கொஸ்டின் கேட்டாங்களோ அவங்கள்ட்டே சொல்லி அதை முடிச்சிருப்பாங்க. அல்லாஹ் நினைச்ச திட்டம் என்னன்னா, இந்த விஷயத்தை வச்சு நபியினுடைய இந்த நுபுவத்தை, இறை செய்தி உண்மை என்பதை எல்லா பாகங்களுக்கும் அல்லாஹ் பரப்ப நினைச்சான். 40 நாள் வெயிட் பண்ணான், தாமதிச்சான், ஆற போட்டான். இந்த செய்தி அப்படி பரவுச்சு. 40 நாளைக்கு பின்னாடி இந்த 3 கொஸ்டினுக்கு ரசூலுல்லாஹ் பதில் சொன்னாங்கல்ல, அந்த பதிலும் அப்படி பரவுச்சு எல்லா இடத்துக்கும். அங்கன வச்சு அங்கன முடிக்காம அல்லாஹ் போட்ட திட்டம் இது எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். எனவே அல்லாஹ் அதை நிரூபித்து காமிச்சான். இப்போ அன்பு சகோதரர்களே, சில விஷயங்கள் மேலோட்டமாக பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய தொழிலிலே, நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே, அல்லது நமக்கு திருமணமான சமயங்களிலே ஏதோ நெருக்கடி மாதிரி தெரியும், சமாளிச்சு அப்படி இப்படி நம்ம கொண்டு போயிட்டோம்னு சொன்னா அதுக்கு பின்னால் பெரிய கயிறு இருக்கிறது, பெரிய நலவு இருக்கிறது. அதை தான் அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக, குறிப்பாக ஆயிஷா அம்மாவினுடைய இந்த அவதூறு பரப்பக்கூடிய இந்த செய்தியின் மூலமாக சொல்லுகிறான். முதல் செய்தி அதுதான். நீங்க நலவுன்னு நீங்க வந்து இதை வந்து கஷ்டம் நினைக்காதீங்க, சிரமம் நினைக்காதீங்க. இதுல பல கயிறுகள் உங்களுக்கு இருக்கிறது, பல நலவுகள் உங்களுக்கு இருக்கிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாமை தூற்றினார்கள், ஏசி பேசினார்கள், அதை உள்வாங்கி கொண்டார்கள், செரித்து கொண்டார்கள். அல்லாஹ் என்ன கொடுத்தான்? அத்தாட்சி ஆக்கிட்டான் அல்ல, அவங்கள மட்டுமா அத்தாட்சி ஆக்கினா, அவங்களுக்கு பிறந்த ஈசா அலைஹிஸ்ஸலாமை மத்திய அத்தாட்சி ஆக்கினானே. அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவதூறு சொல்லப்பட்டார்கள், செய்யாத பழிக்கு குற்றம் சுமத்தப்பட்டார்கள், தண்டனை கொடுக்கப்பட்டார்கள், சிறையிலே அடைக்கப்பட்டார்கள், அதை உள்வாங்கிக் கொண்டார்கள். அல்லாஹ் இதிலே சில நன்மைகளை வைத்திருப்பான், வைத்தான் அல்லாஹ்.
எந்த நாட்டில் சிறை கைதியாக சிறை கூடாரத்திலே அடைக்கப்பட்டார்களோ அதே நாட்டில் அரச பதவியில் உட்கார்ந்தார்கள். போய் அரசராக உட்கார்ந்தார்கள், மந்திரியாக உட்கார்ந்தார்கள், உயர்ந்த பொறுப்பில் உட்கார்ந்தார்கள். இதுதான் நலவு. எந்த விஷயமானாலும் சரி, மேலோட்டமாக பார்க்காமல் அல்லாஹ் இதிலே ஏதாவது நலவு வைத்திருப்பான் என்ற கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தாங்க, வஃபீ குல்லின் ஹைருன், எல்லாத்துலயும் ஏதோ ஒரு நலவு இருக்குது. அந்த கண்ணோட்டத்தில் நீங்க நடந்து உங்க வாழ்க்கையை கொண்டு போங்கன்னா, வேடிக்கையா ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு மந்திரியும் அரசரும் சேர்ந்து என்ன செய்யறாங்க, ஒரு ஒட்டகத்துல பயணிக்கிறாங்க. மந்திரிக்கு ஒரு ஒட்டகம், அரசருக்கு ஒரு ஒட்டகம், குதிரை. பயணிச்சுக்கிட்டே இருக்கும்போது மாறு வேடத்துல ராத்திரி நேரம் எங்க போறாங்கன்னா வேட்டையாட போறாங்க. போய்கிட்டே இருக்கும்பொழுது அந்த அரசர் சொல்றாரு, இந்த குதிரையில போய் எனக்கு வச்சிட்டியே, இது ஒண்ணுக்கு மொத்த குதிரையா இருக்குது, பயணமே பண்ண முடியலையே, இப்படி ஆடி ஆடி போதே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுத்துக்கிறாரு அரசர். மந்திரி சொன்னாராம், ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நன்மைக்கு அப்படின்னாராம். அரசருக்கு வந்துச்சு கோபம், நான் ஆடி ஆடி வர்றேன், கஷ்டப்பட்டு வர்றேன், உனக்கு நன்மையா, இரி இரி நினைச்சுக்கிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அரசர் போன அந்த குதிரை ஆடி ஆடி அரசரை கீழே தள்ளி பிடிச்சு மறுபடியும் எஞ்சிக்காரு. அரசர் சொன்னாரு, இப்படி வந்து என்னை தள்ளி பிடிச்ச இந்த குதிரை, இந்த மாதிரியான குதிரை எனக்கு தந்துட்டாங்களே என்றார். உடனே அரசர் மந்திரி சொன்னாரு, ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நன்மைக்கு அப்படின்னாரு. இழுத்துட்டு கையை பிடிச்சி அப்படியே அந்த குதிரையை கூட்டிட்டு போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு கல், அந்த கல்லு தட்டி காலில் ரத்தமா கொப்புளிச்சு நிக்குது அரசருக்கு. பாரு என்னெல்லாம் பட வேண்டியதா இருக்குதுன்னு, கல்லு தட்டி காலில் ரத்தம் வருது. இப்பவும் மந்திரி சொன்னார், ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நன்மைக்குன்னாரு. இங்க வான்னார் அரசன், கூப்பிட்டு இந்த குதிரையை நீ புடி, நீ ஓட்டிட்டு போனாரு. அப்படியே ஓட்டிக்கிட்டே போயிட்டே இருந்தான். ஒரு குறிப்பிட்ட இடம் வந்துச்சு, ஒரு பாலும் கிணறு. அந்த கிணறு கிட்ட போன ஓங்கி ஒரு எத்து, யார, குதிரையவா மந்திரிய, எல்லாம் நன்மைக்காவா, நான் படுறேன் வெளி வேதனை, உனக்கு நன்மையா தெரியுதாக்கும் அப்படின்னு அடி தள்ளி விட்டுட்டு பேசாம போயிட்டாரு. போய்கிட்டே இருந்தாரு. ஒரு குறிப்பிட்ட ஊர் வந்துச்சு. அந்த ஊர் எல்லையில ஒரு 4-5 ஆள், பெரிய பெரிய பலசாலியான ஆட்கள் இவரை பார்த்த உடனே கப்புன்னு தூக்கிட்டு ஊருக்குள்ள போயிட்டாங்க. அவங்களுக்கு தான் தெரியாத நாட்டு மன்னர்னு மாறு வேடத்துல வந்திருக்காரு. ஊருக்குள்ள ஏன் ஏன் தூக்குறீங்க, என்னை விடுங்கய்யா, என்னை விடுங்கய்யா. அந்த நாட்டினுடைய அரசன் இப்படிதான் எல்லா பையனும் சொல்லிட்டு அலைகிறான். தூக்குன உடனே எல்லாம் நாட்டு அரசன் அரசன் சொல்லிட்டு அலைகிறான். நீ மாட்டிக்கிட்ட வாங்கன்னு கூட்டு போறான். உள்ள போய் எதுக்குடா கூட்டு போறீங்க? இல்ல, எங்க ஊர்ல இன்னைக்கு ஒரு நரபலி, நீ தான் கிடைச்சிருக்க, உன்னை அறுக்க போறோம். வந்தாரு ஊரினுடைய முக்கியஸ்தர் வந்தார். நல்ல மேலேந்து கீழே வரைய பார்த்தாரு அந்த அரசரை, மாறு வேடத்தில் இருந்த அரசரை பார்த்துட்டு, கொடுத்துடலாம், சரிதான் சரிதான், கொண்டு வாங்க இடத்துக்குன்னு சொல்லி கொண்டு வரும் நேரத்திலே திடீரென்று அந்த ஊரின் தலைவர் காலை பார்த்தார். அப்படியே பொக்கலமாக இரத்தமாக கக்கி போய் இருக்கிறது. ரத்தமா அப்படி கால்லாம், ஐயோ நிப்பாட்டி நிப்பாட்டி, இவரை கொடுக்க முடியாது, கால்லாம் வந்து அடிபட்டு போயிருக்குது, குறையில்லாத மனுஷனை கொடுக்கணும், என்ன முடுக்கான குறை வச்சிருக்காரு, அனுப்பிடு வெளியே, இந்த ஆள் சரியா வர மாட்டான், வேற ஆளை பிடிச்சிக்குவோம். வெளியே வந்துட்டார். உயிரே பொழைச்ச மாதிரி இருந்துச்சு அவருக்கு. வெளியே வந்தோன்னு யோசிச்சு பார்த்தான், அந்த மந்திரி எல்லா நன்மைக்கும் சொன்னது சரியாகி போச்சே, எங்க மந்திரியும் தேடி தேடி வந்தான், எங்க தள்ளி விட்டோம், பார்த்தா ஒரு கிணறு. அந்த கிணறுல அப்படியே தத்தளிச்சிட்டு இருக்கான் மந்திரி. வாயா வாயா, உன்னை தான் தூக்கி காப்பாற்ற வந்திருக்கேன்னு காப்பாத்தினாரு. காப்பாத்தின உடனே மந்திரி சொன்னார், மந்திரிட்ட அரசன் சொன்னாரா, ரொம்ப நன்றியா, நீ எல்லா நன்மைக்குன்னு சொன்னது எவ்வளவு உண்மையாகி போச்சு. இந்த அடிபட்ட காலை வச்சுதான் இன்னைக்கு என் உயிரே தப்பிச்சிருக்கு. சரி சரி வா வீட்டுக்கு போவோம், எல்லாம் நன்மைக்கே தான் அப்படின்னாரு மறுபடியும் நான் மந்திரி. உன்னைய பிடிச்சி நான் வேணா தள்ளி விட்டனையா, என்ன நீ இப்படி தத்தளித்துட்டிய இத்தனை இவ்வளவு நேரம், ஒன்றும் கவலைப்படாதீங்க மந்திரி அரசர் அவர்களே, இதுவும் நன்மைக்கு தான். என்னப்பா நன்மைக்குன்னு சொல்றேன்? ஆமா நன்மைக்கு தான், வேற என்ன, உங்களோட நான் வந்திருந்தேன்னா உன்னைய விட்டுருப்பாங்க, என்னைய பிடிச்சி அறுத்திருப்பாங்கல்ல. உங்களை விட்டுருப்பான் வெளியில காலில் அடிபட்டிருக்கு, என்னைய பிடிச்சி அறுத்திருப்பான்ல, நீங்க தள்ளி விட்டது கூட நன்மையா போச்சுல்ல அப்படின்னா அந்த மந்திரி. அப்போ அன்பு சகோதரர்களே, வாழ்க்கையில் சில நேரங்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள் யதார்த்தமாக பார்க்கிற பொழுது நமக்கு நெருடலையும் கஷ்டத்தையும் ஒரு விதமான அழுத்தத்தையும் தருவதை போன்று இருக்கும். அல்லாஹ்வே இதில் எனக்கு நலவை வைத்திருந்தால் அதை காட்டு, இது எனக்கு தீங்காக இருந்தால் அதை நீக்கிக் கொடு என்று துவாவை வைத்துவிட்டு, துவாவை அல்லாஹ்விடத்திலே கேட்டுவிட்டு நம் போகிற போக்கில் போய்கொண்டே இருந்தால் நிச்சயமாக நமக்கு நெருடலை தரக்கூடிய விஷயத்தையும் கூட, நமக்கு கஷ்டத்தை தரக்கூடிய காரியத்தையும் கூட அல்லாஹ் நன்மையாக மாற்றி தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனையிலே வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.